இதுதான் நேயோஸ் ஏரியின் கொடூர சம்பவம். ஒரே ராத்திரியில் 25 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கிற 17 லட்சம் மக்களை இது கொன்னுடுச்சு. ஆகஸ்ட் 21, 1986, கேமரூன் நாட்டில் இருக்கிற லேக் நேயோஸ்க்கு அருகையில் இருக்க மக்கள்லாம் வழக்கம் போல தூங்க போனாங்க. பழங்கால எரிமலையோட இதயத்தில் தான் இந்த ஏரி அமைஞ்சிருக்கு. பல தசாப்தங்களா இந்த தண்ணியை எதுவும் டிஸ்டர்ப் பண்ணலை. ஆனால் இந்த நிசப்தமான ஏரிக்கு அடியில் ஒரு பூகோள வெடிகுண்டு வெடிக்க தயாராக இருந்துச்சு. தண்ணிக்கடியில் இருந்த எரிமலை ஓட்டைகள் மெல்ல மெல்ல கரிமல வாயுவை இந்த தண்ணியில் டெபாசிட் பண்ணிட்டே வந்திருக்கு. பல வருஷமா தண்ணியில் கலந்த கார்பன் டை ஆக்சைடோட உயர் அழுத்தம் அடப்பட்ட சோடா பாட்டில் மாதிரி வெடிக்க தயாராக இருந்துச்சு. இது இயற்கையாக உருவான தண்ணிக்கடியில் இருக்கிற ஆபத்தான வாயு அடுக்கு. அன்று இரவு வாயு தேவனுக்கு நரபலி தேவைப்பட்டுச்சு போல. ஏன்னா அந்த இரவு தான் மெல்லிய நிலநடுக்கமோ நிலச்சரிவோ ஏரியோட சமநிலையை பாதிச்சுது. ஆழத்தில் இருந்த நீர் அடுக்குகள் வேகமாக கலக்க ஆரம்பிக்க கார்பன் டை ஆக்சைடு இருந்த தண்ணி இப்போ மேலே வர ஆரம்பிச்சிருச்சு. இலுமினிக் எரப்ஷன் ஏற்பட்டு தண்ணியில் இருந்த வாயுவை காற்றுல கலந்துருச்சு. இது 14,51,500 கிலோ கரிமல வாயுவை காற்றுல கலந்துருச்சு. இந்த வாயு காற்றை விட கனமானது, பார்க்க முடியாது, மணம் இல்லாதது. மணிக்கு 96 கிலோமீட்டர் வேகத்தில் சுற்றி உள்ள பகுதிகளுக்கு இந்த வாயு பரவுச்சு. இந்த மரண தூதன் நிலத்தை அள்ளி அணைச்சபடி கிராமங்களுக்கு பரவி தம் போகிற வழியில் இருக்கிற எல்லா ஆக்சிஜனையும் ரீப்ளேஸ் பண்ணிடுச்சு. இரவு 10 மணி வாக்கில் மக்கள் வாழ்கிற கிராமத்தை இது அடைஞ்சது. இது ஒரு அமைதியான மரண அலை. கரிமில வாயு மனுஷங்களுக்கு விஷம்லாம் இல்லை, மூச்சு திணறலை ஏற்படுத்தும், அவ்வளோதான். உங்கள் நுரையீரலில் இருக்கிற ஆக்சிஜனை நீங்கள் ரியாக்ட் பண்ணுறதுக்குள்ள ரீப்ளேஸ் பண்ணிடும். மக்கள் உணர்ந்ததெல்லாம் ஒரு லேசான மயக்கம் தான். அட்லீஸ்ட் இந்த மரண தூதன் மக்களுக்கு வழி இல்லாத மரணத்தை கொடுத்துச்சுன்னு சொல்லலாம். மக்கள் நின்ன இடத்துலயே செத்து விழுந்தாங்க. விடிஞ்சதும் ஊர் எங்கும் ஒரே பிணக்காடா காட்சி அளிச்சது. இதில் தப்பி பிழைச்சவங்க உங்களை சுற்றி எதுவும் உயிரோட இல்லை, ஒரு பயமுறுத்துற மயான அமைதி நிலவுனதா சொல்றாங்க. இந்த மாதிரி ஒரு கொடூர சம்பவம் நடக்கக்கூடாதுன்னு இன்ஜினியர்ஸ் வாயுவை வெளியேற்றுற பைப்ஸை ஏரிக்குள்ள இன்ஸ்டால் பண்றாங்க. இந்த மலைமுகடு இயற்கையை நினைச்சா உங்க மூச்சை நொடியில் நிறுத்திட முடியும்னு நினைவூட்டுது. Welcome to நிரந்தரமே இல்லாத மனித வாழ்க்கை. சப்ஸ்கிரைப்.